நன்றி. விமான விபத்தில் உயிர் கொடுத்த அனைவருக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலும் அஞ்சலும் செலுத்தப்பட்டது. நன்றி. அடுத்ததாக பிரேமாவதி மேடம் அவர்கள் ஒரு சிறிய கடவுள் வாழ்த்து பாட வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். வாங்க, சாமி பாட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. மங்களகரமா ஆரம்பிக்கலாம். வாங்க.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, கந்தனே உன்னை மறவே, கந்தனே உன்னை மறவே.
நன்றி. நான் சொல்லிட்டேன். அம்மா பாடிய பாட்டில் இருந்த இந்த குழுவுக்கு உண்டான விட கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க பாடினதுக்கு நன்றி.
அடுத்ததாக ஜெனரல் பாடி 23/11/2024 சைதாப்பேட்டையில் நடைபெற்றது. 15வது தீர்மானம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நம்முடைய சங்கத்தின் செயலாளர் அவர்களுடைய வீடு வந்து டிமாலிஷ் பண்ணுறதுக்கு ஒரு 3 நாளாக அங்கே வேலை போயின்னு இருக்கு. அதனால் அவர் இந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ண முடியாது. அவர் என்ன தான் பதிவு போட சொன்னார் குரூப்பில், நீங்களே போடுங்க, நான் அந்த மீட்டிங்கில் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த தகவல் இங்கே சொல்லிக்கிறேன். அவர் வீட்டு பிரச்சனை இருக்கிறதுனால அவர் இன்றைக்கி ஆப்சன்ஸு, அது உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். மற்றவங்களுடைய ஆப்சன்ஸ் என்னன்னு அது அப்புறம் பார்த்துப்போம். ஸோ 23/11/2024 அன்றைக்கி என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னா, சங்கத்தின் பெயரில் ட்ரஸ்ட் உருவாக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சங்கத்தின் பெயரில் ட்ரஸ்ட் உருவாக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ட்ரஸ்ட் டீடு தயார் செய்வதற்கு சங்கத்தின் உறுப்பினர்கள் நியமனம் செய்ய வேண்டும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதாவது ட்ரஸ்ட் டீட் தயார் செய்வதற்கும் சங்கத்தின் உறுப்பினர்கள் நியமனம் செய்ய வேண்டும். அந்த ட்ரஸ்ட் டீடில் வந்து சங்கத்துடைய உறுப்பினர்கள், ஆஃபீஸ் வேறர் மட்டும் இல்லாமல் சங்கத்துடைய உறுப்பினர்கள் அதில் வந்து அங்கமாக வகிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லைனை சேர்த்துருக்கோம். இதில் என்னென்னா, பார் கவுன்சில் இருக்குது, நம்ம அட்வொகேட் பார் கவுன்சில். அதனால் முதல்ல வந்து அசோசியேஷன் அவங்க அக்கௌண்ட்டில் தான் பணம் போயிருந்தது. அதில் கருத்து வேறுபாடுகள் அப்புறம் ஃபண்ட்ஸுடைய இன்கம் இதெல்லாம் நிறைய குறையவே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, bar council trust, Madras high court bar council ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி அதன் வழியாக தான் இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து நன்கொடை முதற்கொண்டு எல்லோரும் கொடுத்துருக்காங்க. அதில் கொரோனா காலத்தில் நம்முடைய சங்கத்திற்கு 3 லட்ச ரூபா அந்த பார் கவுன்சில் ட்ரஸ்ட்லேருந்து தான் நம்ம லெட்டர் கொடுத்து 3 லட்ச ரூபா அந்த ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு கொடுத்தாங்க. அந்த நினைவு இங்கே வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ வருகை தந்த ஆலோசனை உறுப்பினர்கள், நீங்கள் வெறும் உறுப்பினர்கள் கிடையாது. இந்த ட்ரஸ்ட்டை நம்ம சங்கத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தி இன்னும் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கு என்ன வழிவகை இருக்குது, அதாவது அவர்களுக்கு தெரிஞ்சது என்னென்ன வழிவகை இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆலோசனைகள், அதாவது வெளிப்படையாக பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது ட்ரஸ்ட் டீடுன்றது வந்து நம்முடைய சங்கத்துக்கு பயன்பாட்டுக்கு தானே தவிர ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு பயன்பாடு அல்ல. சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு மட்டும் அல்லாது சங்கத்தினுடைய வாரிசுகள், சங்கத்துடைய தாய் தந்தைகள், நம்ம சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் இருக்கும் அனைத்து தலை முதல் கால் வரை அந்த சங்கத்தில் இருக்கிறவங்க அனைவருக்கும் இந்த ட்ரஸ்ட் மூலிமா ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து தயார் பண்ணுறது. போன பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டு இதை ஆஃபீஸ் வேறு மட்டும் எழுதுறதா இருந்தால் பெரிய விஷயம் இல்லை. அந்த ட்ரஸ்ட் டீடு எழுதுறதுக்குன்னே ஒரு வழக்கறிஞர்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட உக்காஞ்சி ஆலோசனை பண்ணி இந்நேரம் நாங்கள் போய் எழுதிட்டு இருப்போம். இதை நம்ம உறுப்பினர்கள்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு அவங்க என்னென்ன கிளாஸ் இதில் ஆட் பண்ண சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு, ஏன்னா ஒரு சில ட்ரஸ்ட்லாம் வந்து வெறும் ஜென்ஸு மட்டும்தான் இருப்பாங்க, லேடிஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. இங்கே நம்ம மக்கள் லேடிஸில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டில் அவங்களையும் இணைச்சி இந்த அடுத்த கட்டத்துக்கு போய் அந்த ட்ரஸ்ட்டில் நமக்கு நிறைய வருவாய் கிடச்சி நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களும் சரி, உறுப்பினருடைய குடும்பத்துக்கும் சரி, இது மூலமாக பயன் அடையணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இந்த ட்ரஸ்ட் ஸ்கீமை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஏற்றும் போது இந்த கூட்டம். ஸோ உறுப்பினர்கள் வந்து இந்த ட்ரஸ்டி டீடு என்ன கருத்து, அது என்னுடைய கருத்து, அதாவது நீங்கள் பேசுகிறது உங்களுடைய கருத்து, இதுதான் என்னுடைய கருத்துன்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா வீடியோ போயின்னு இருக்குது. ப்ளஸ் துணைத் தலைவர் ராஜன் அவர்கள் நோட் பண்ணிப்பாங்க. அதை நாங்கள் கைப்பட ஒரு பேப்பரில் எழுதி வழக்கறிஞர்கிட்ட காமிச்சு இந்த மெம்பர்ஸ் இவ்வளோ சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம ட்ரஸ்ட் டீடில் வரணும் சார் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவர் டிராஃப்ட் மாரி ஒன்று ரெடி பண்ணுவார். மறுபடியும் ரெண்டாவது ஒரு மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் அந்த டிராஃப்ட் டீடு அதை நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட கொடுப்போம். அதை மறுபடியும் படித்து பார்த்துட்டு அதில் ஏதாவது சில திருத்தங்கள் இருந்தால் திருத்திட்டு நம்ம ட்ரஸ்ட் டீடை பதிவு பண்ணுறதுக்கு உண்டான வேலையை நம்ம பார்க்கலாம். இப்போ உறுப்பினர்கள் கலந்து இந்த ஆலோசனை உறுப்பினர்கள் அன்போடு வரவேற்கிறோம். உங்களுடைய பதிவுகளை ஒருவர் ஒருவராக பதிவு செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதாவது பதிவல்ல, உங்களுடைய ஆலோசனைகளை. நன்றி.
தலைவர் அவர்களுக்கு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சா அதோட இன்டென்ஷன் என்னன்னு சொல்லி கொஞ்சம் மெம்பர்ஸ்களுக்கு சொல்லிடுறீங்களா?
இப்போதான் பார் கவுன்சிலில் சொன்னேன், பார் அசோசியேஷன் சொன்னேன்.
ஆ? இல்ல இல்ல, அதுதான் இதெல்லாம் இருக்குன்றதோட இன்டென்ஷன் நீங்க திருப்பி மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா கேள்வி.
அது நான் இப்போ சொல்லக்கூடாது, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்ல. எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் அவங்க சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, ட்ரஸ்ட் எடுக்கும் போதே ட்ரஸ்ட் நமக்கு எதுக்குன்ற கேள்வி வரும்.
நளினி மேடம் ஒரு நிமிஷம், அவங்க கருத்து சொல்லட்டும். சொன்னதுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன தேவைகள் நம்ம பேசுவோம். என்ன தேவைகள் நம்ம சொல்லிட்டா அவங்க சொல்ல வந்தது மறந்துடுவாங்க. வாங்க, அதாவது ஆலோசனை உறுப்பினர்கள் தயவுசெய்து வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
இன்டென்ஷன் கேட்கிறேன். என்ன சொல்லட்டுமா? அப்புறம் நான்
சார், ஓ
இங்க வந்து பேசுங்க,
இல்லை, பரவாயில்ல, இங்கே சொல்லுங்கள்.
இங்க வந்து பேசுங்க. ஆண்டாள் பேசுங்க, ஆண்டாள்.
ஹலோ,
சரி, அப்படி பார்த்துக்கலாம்.
இந்த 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 ட்ரஸ்ட் மூலமாக நமக்கு என்ன,
அம்மா சைலண்ட்மா.
ட்ரஸ்ட் மூலமாக நமக்கு என்ன பலன், மேக்ஸிமம் பலன் என்ன கிடைக்க போகுது? ரெண்டாவது, நம்ம எல்லாரும் அதில் பணம் ஏதாவது போட வேண்டி வருமா? மூணாவது, இந்த ட்ரஸ்ட்டு நடத்துகிறீங்களே, அதனால் நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது எப்படி பண்ணுவீங்க? அதுதான்.
இல்லை, நீங்க ஆலோசனை தான் சொல்ல போற, எங்களை கேள்வி கேட்கக்கூடாது.
அதுதான்.
அதாவது
இல்லை இல்லை,
சார், நீங்க சொன்னதானே சார் நாங்க கேட்க முடியும்.
சீனண்ணா, இது வந்து யாரெல்லாம் உறுப்பினராக இருக்கலாம், எலெக்ஷன் எப்படியெல்லாம் வைக்கணும், எப்படியெல்லாம் டெவலப் பண்ணலான்றதை மட்டும்தான். மற்ற என்ன கிளாஸஸ் எல்லாம் சேர்க்கலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுங்க.
அது நீங்க சொன்னாதானே சார் நான் சொல்ல முடியும்.
அதை தான் வந்து அதை சொல்ல. இதை வந்து என்ன பெனிஃபிட், என் ட்ரஸ்ட்ல எல்லா பெனிஃபிட்டும் இருக்குது. என்னெல்லாம் நம்ம கிளாஸஸ் சேர்க்கலாமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ தேவையானது என்ன?
ட்ரஸ்ட்ன்றதை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இல்லையா?
பண்றதுல என்னென்ன நீங்க செய்யலாம்னு சொல்றீங்களா?
ட்ரஸ்டே ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல.
நீங்க என்ன செய்யறீங்கன்னு சொன்னா தானே சார் நம்ம கேட்க முடியும்.
சங்கத்தில் செய்கிறது எல்லாமே ட்ரஸ்ட் மூலியமாக செஞ்சால் நமக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும், அவ்வளோதான். ட்ரஸ்ட்டு நம்ம கொடுக்குறவங்க இது நம்பி பணத்தை கொடுப்பாங்க, அசோசியேஷனாக கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ ட்ரஸ்ட்டுன்னா இப்போ சின்ன பிள்ளைங்க இருக்கு, இப்போ ஃபீஸ்
இதுதான் இதுதான் இதுதான்.
இப்போ ஒரு இடத்துல போய் காஸ்ட் கேட்குறோம், ஜட்ஜஸ் ஈஸியாக போட்டுருவாங்க, அவங்களுக்கு பவர் இருக்குது.
கட்ட முடியல.
வேறு ஒரு தொழிலதிபர்கிட்டயோ ஒரு இதில் போய் கேட்கும்போது ட்ரஸ்ட்டுனா ஈஸியாக கொடுப்பாங்க, சங்கம்னா கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு கிளைண்ட் இருக்காங்க, சங்கத்துக்கு எதனா உதவி பண்ணுனா சங்கத்துக்கு பண்ண மாட்டாங்க, ட்ரஸ்ட்டுனா கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஏஜி ஓட்டியில் போய் கேட்குறோம், ட்ரஸ்ட்டுக்குன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க, அசோசியேஷனா பண்ண மாட்டாங்க.
அதுல
இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது.
ஸோ ஜிஎஸ்டி ப்ராப்ளம் அப்படின்றது வந்துட்டு
அதுக்கு இல்லை, ஹெல்ப் பண்ணுறவங்க ட்ரஸ்ட்டுக்கு பணம் பண்ணுவாங்க, அசோசியேஷன்னா பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த 80G எல்லாம் நம்ம போட்டு வாங்கிடுவோம்.
அப்போ அந்த
இது யாரெல்லாம் மெம்பராக வைக்கலாம், யாரெல்லாம் இதுக்கு எலெக்ஷன் எப்படி வைக்கலாம், இது எப்படியெல்லாம் ரன் பண்ண முடியும், இதெல்லாம் டிசைட் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் பேரர் இருக்கிறவங்க இதில் இருக்கலாமா, இல்லை இதில் இருக்கிறவங்க அதில் இருக்கக்கூடாதா, அதை தான் டிசைட் பண்ணணும்.
என்னை பொறுத்தவரை ஆஃபீஸ் பேரில் இருக்கிறவங்க இதில் கண்டிப்பாக இருக்கணும். ஆஃபீஸ் பேரில் இருக்கிறவங்க பிரசிடென்ட் ஆர் செக்ரட்டரி, ட்ரெஷரர், 3-4 பேர் அதில் இருந்தால் தான் எங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும், சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுதான் முக்கியமான இது. அது கண்டிப்பாக அசோசியேஷனில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் இப்போ சொல்ல போனால் பிரசிடென்ட், ட்ரெஷரர் இதாக இருக்கும், வைஸ் பிரசிடென்ட், செக்ரட்டரி, ப்ளஸ் நாங்கள் யார் இருக்கோமோ அந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு ஒரு ஹோல்டிங்கு, சப்போர்ட்டிங்கு ஒரு இது இருக்கும். அது கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பிக்கும் போது ரிஜிஸ்டர் பண்ணணும் இல்லையா, அது பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி ட்ரஸ்ட்டு மெம்பர் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வசதி செஞ்சு தரணும்னு நினைக்கிறேன். அது தப்பாக நினச்சா அதை மன்னிச்சிடுங்க. அதுதான் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். மற்றபடி ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கிறது நம்ம ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லது சார். எல்லாருக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஓல்டேஜில் அந்த மாதிரி ட்ரஸ்ட் இருக்கிறதால தான் ஒரு நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் நீங்கள் செய்கிறதுக்கு நான் மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன்.
ராமச்சந்திர சார் அவர் பதிவுக்கு மிக்க நன்றி. அடுத்தது ஆலோசனை சொல்றதுக்கு வாங்க, எழுந்துவாங்க. அதாவது உங்களுடைய ஃப்ரீடம் தான் இது. நீங்க ஃப்ரீடமாக வந்து இங்கே பேசலாம் தாராளமாக. இதில் வந்து யாரையும் வந்து உங்களை கழுத்தை பிடிக்கிறதோ வெளியே போய் திட்ட போகிறதோ ஒன்றும் கிடையாது. This is your உங்களுடைய ட்ரஸ்ட்டு தான் இதுன்னு வச்சுங்களேன். இப்போ இதுதான் ட்ரஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம விதை போடுறோம், நாளைக்கு செடியாக போகுது, நாளைக்கு மரமாக போகுது. மரத்துலேருந்து பழம், காய்கறிகள், பூ எல்லாமே நம்ம எடுக்க போகிறோம். அதுக்குண்டான வேலையை தான் இப்போ பார்க்குறோம். இதில் அவங்க அப்படி பேசுவாங்க இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் தயங்க வேணாம். நம்ம வேலை செய்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறோம். இதில் இன்னொருத்தன் ஒன்று சொல்லுவான், குறை சொல்லுவான், அதட்டுவான்ற வேலைக்கே வேணாம்.
அதுதான் சார். இப்போ எங்களுக்கு வயசாகி போச்சு, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம், பேர பசங்க ஆச்சு. இப்போ இதுல எங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்?
அவங்கள சேர்த்துப்பீங்களா? வயசானவங்க
அதாவது ஒன்று புரிஞ்சுங்க, அசோசியேஷன் மெம்பருக்கு தான் அந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறோம். அந்த அசோசியேஷனில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருக்குமே என்ன உதவி கிடைக்குமோ அந்த ட்ரஸ்ட்லேருந்து எல்லாமே A to Z வந்துடும். ட்ரஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஹெல்ப்பு கிடையாது.
சார், ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆனா இப்ப எங்களுக்கு என்ன அது?
அதுதான் நீங்க இங்க வந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பேசுங்க மேடம்.
சார், அனைவருக்கும் வணக்கம். சார், நான் எப்பயும் கேட்கறது தான், இந்த மாதம் மாதம் வீடு கட்டிட்டுலாம் வாங்குறோம்ல, இந்த மாதிரி அந்த மாதிரிலாம், அதுதான் அந்த மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் எதனா ஒரு இதுல பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல இது.
அது ஏற்கனவே
ஏற்கனவே கொண்டு வந்து நீங்க
கொண்டு வந்தாங்க, திருப்பி அதை இது முயற்சி பண்ணி கேட்டு
பண்ணிட்டாங்க. திருப்பி பொதுக்குழுல போட்டு தான் பண்ணணும்.
அதுதான் சார், முயற்சி பண்ணுங்க சார், கேட்டு பாருங்க.
அந்த பொதுக்குழுல பாருங்க.
எனக்கு மாதிரி எல்லாருக்கும் தான் நான் கேட்குறேன்.
அந்த
நன்றி.
ஆமா, ஏற்கனவே கொடுத்ததுதான்.
இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு ஹைகோர்ட் மூலியமா பர்மிஷன் வாங்கிட்டீங்களா?
இனிமே தான் நீங்க வாங்கணும்.
இல்ல, நீங்க கேளுங்க, கேள்வியா கேட்டுங்க.
ஆலோசனை மட்டும் சொல்லு.
பர்மிஷன் வாங்கிட்டீங்கன்னு
இனிமே தான் வாங்கணும்.
அடுத்து
உனக்கு இனிமேதான் எல்லாம் பேசி முடிச்சாதான் வாங்க முடியும்.
இப்போ நடைமுறையில் இ ஃபைலிங் வந்திருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் கிளர்க்கு நிறைய பேருக்கு தெரியாது. இதுக்காக எங்களுக்கு இந்த சங்கம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா? கம்ப்யூட்டர் வசதி கத்துக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
நம்ம பேசுறது ட்ரஸ்ட்டை பத்தி பேசுறோம்.
ட்ரஸ்ட்டை பத்தி தானேம்மா கேக்குறாங்க.
ட்ரஸ்ட் மூலியமா தானே அந்த கம்ப்யூட்டர் நீங்க வரவழைச்சு அது மூலியமா எங்களுக்கு ட்ரைனிங்.
ட்ரஸ்ட் மூலியமா
சமுதாயம்
இதுதான் என்னோட
ஆ, சரி.
தெரியலதான் சொல்லி தராங்க.
அம்மா, யாரும் தயவு செய்து அவங்க பேசும்போது யாரும் குறுக்க பேச, அவங்க கருத்து சொல்லிட்டு கூட தப்பா ரைட்டா.
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, ஆக்சுவலி நம்ம அந்த அன்னைக்கு பொதுக்குழுல என்ன நடந்ததுன்றத ஜஸ்ட் ஒரு இது சொல்லிட்டீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் வந்துட்டு நினைவில் ஆகும் என்ன பேசணும் அன்னைக்கு.
பொதுக்குழு தீர்மானம் தான் இப்ப படிச்சேன். முதல்ல அதை படிச்சுட்டு தான் ஆரம்பிச்சேன்.
இல்ல, அவங்க இந்த ட்ரஸ்ட்ன்றதை ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இப்போ ஆல்ரெடி நீங்க உங்களுடைய ஒப்பீனியன் மட்டும் கொடுங்கன்னு எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இப்போ கேட்கறாங்கன்னா, ஒப்பீனியன்ஸ் மட்டும் இல்லாம இந்த ட்ரஸ்ட் நீங்க ஆரம்பிக்க போறீங்களே, இதனால எங்களுக்கு என்ன பெனிஃபிஷரி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை தான் எல்லாரும் மைண்ட் செட்ல வந்து
சொன்னேன், சங்கத்தோட உறுப்பினர் எல்லாமே அதுல வந்து பெனிஃபிட் வந்துடும்.
அதுதான் சார், நீங்க வந்துட்டு ஆல்ரெடி ட்ரஸ்ட்ன்றது வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிட்டு இதுல உங்களுடைய என்னென்ன நீங்க உங்களுடைய ஒப்பீனியன்
அதுதான் உங்களை சொல்ல சொல்றோம்.
ஆனா எல்லாருடைய இதுவும் பாத்தீங்கன்னா இதனால எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அது மட்டும்
பொதுவா யோசிக்கணும். எனக்கு என்ன, நான் சொல்ற மாதிரி எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாரும் எனக்கு இனிமே எந்த பெனிஃபிட் வரப்போறது இல்ல, நான் ஏன் பண்ணணும்னு சொல்றது வந்து எனக்கு எல்லாரும் பத்தி யோசிக்கணும், மத்தவங்கள பத்தி யோசிக்கணும், பின்னாடி வரவங்கள பத்தி யோசிக்கணும். இவங்க கேட்டாங்க இ ஃபைலிங் வந்து எனக்கு தெரியாது, சொல்லி தர தயாரா இருக்கும்.
இ ஃபைலிங்
இ ஃபைலிங்கை பத்தி தெரியாதுன்னாங்க. இவர் யூடியூப்லயும் போட்டிருக்காரு, இங்க வந்தா சொல்லி தரோம்.
எல்லா பெனிஃபிட்ஸும் இங்க இருக்கு. எல்லாமே இப்ப பண்றது எல்லாமே ட்ரஸ்ட் மூலியமா பண்ணா நமக்கு காஸ்ட் கொஞ்சம் நிறைய வர சான்ஸ் இருக்கு. அது என்ன கிளாஸஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம், அதை யார் நிர்வகிக்கணும், யாரெல்லாம் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா ஆபீஸ் பேரர் வந்து பர்மனெண்டா இருக்கணுமா இல்ல எலெக்ஷனுக்கு, அது அந்த கிளாஸஸ் எல்லாம் என்னால சேர்க்கலாம்ன்றது தான் வேணும். இப்ப சொன்னீங்க வருஷத்துக்கு வந்து எஜுகேஷன் லோன் கொடுக்கலாம், இல்லைன்னா அந்த மாதிரி பணம் வர வர
இப்ப என்ன பண்றோமோ
அதுதான்
இப்ப என்ன பண்றோமோ அதே பண்ணா
எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. சிலர் என்ன கேக்குறாங்கன்னா இதானே இதானே அப்படின்னு
சிலர் நேரில் வந்து பேசட்டும், உங்களுக்கு என்னன்றதை இங்க பதிவு பண்ணுங்க, நான் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். அந்த சிலர் எல்லாம் நேரில் வரணும், வெளியில நின்று பேசுறவங்களெல்லாம் இல்லை. அதனால தான் குறிப்பிட்ட ஆள் யார் வர இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்கள மட்டும் இல்லை, யாரெல்லாம் ஆலோசனை கொடுக்குறாங்க அவங்க ட்ரஸ்ட்ல வந்துடும். ட்ரஸ்ட் டீல அவங்க எல்லாம் பேர் வந்துடும். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறோம். 100 பேரா 100 பேர் சேர்ந்து தான் இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பா அது ஓகே, எனக்கு புரியுது. ஆனா பார் கவுன்சில்ல இப்போ ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்கன்றீங்க. சோ நம்மளுடைய சங்கத்து பேர்ல ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறோம்.
அந்த பேரு நீங்களே வைக்கணும். அந்த பேர் கூட என்ன வைக்கலாம்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். என்ன பேர் வைக்கலாம்?
சங்கத்துடைய பேர்ல எந்த மாறுதலும் இருக்காது. சங்கத்தினுடைய ஒரு ட்ரஸ்ட் அங்கமா இருக்கு. கரெக்ட் தானே? இல்ல, சரிதானே அது? என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். மத்தவங்க எல்லாருமே என்னன்னா ட்ரஸ்டே வந்துட்டு இப்போதான் ஜஸ்ட்
இல்ல, மத்தவங்க ஒரு சிலர் எல்லாம் வேணாம். உங்களுக்கு என்னன்றது சொல்லுங்க, மத்தவங்க அவங்க வந்து சொல்லட்டும்.
சொல்லிட்டு சார், அதான விஷயம்.
ஆமா
ஹலோ ஹலோ, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
இருமா இருமா, அவர் வந்து நிக்கிறாருல்ல.
ட்ரஸ்ட் ஆரம்பிக்க தலைவர் சொல்றாரு. ட்ரஸ்ட்னா என்ன சொல்லிட்டு தெளிவுரை விட சொல்லணும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ட்ரஸ்ட் என்ன நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இல்லை, இல்லைங்க.
உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. தயவு செஞ்சு. தயவு செஞ்சு உங்க வாயால சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்,
what is trust கொஞ்சம் சொல்லுங்க தயவு செஞ்சு.
எனக்கு கொஞ்சம் நீங்க வந்து ட்ரஸ்ட்னா என்ன தெளிவுரை நீங்க ஆரம்பத்திலிருந்து
ஆல்ரெடி படிச்சுட்டேன். இல்ல, விவரமானவங்க யார் சொன்னாலும் ஓகே தான்.
அதை பத்தி இல்லைங்க. ஆரம்பத்திலிருந்து ரெண்டு பேர் கேட்டாங்க.
யாரு?
ரெண்டு பேர்.
ஏன் அந்த ரெண்டு பேர் இங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க?
இல்ல, அவங்க தலைவர் இப்ப கேட்டாங்க.
ஏங்க, உங்களுக்கு என்னன்றது நீங்க பேசுங்கன்னு சொன்னா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க.
அப்படி இல்லைங்க, இப்போ ட்ரஸ்ட்டுக்கு உண்டான ஐடியா கேக்குறீங்க.
அவ்வளவு பேர் டைம் வேஸ்ட் பண்ணி உங்களுக்கு ட்ரஸ்ட் என்னன்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல, ட்ரஸ்ட்னா எனக்கு சரியா தெரியல சார்.
நீங்க சொல்லுங்க சார், ட்ரஸ்ட் என்னன்னு சொல்லுங்க.
இருந்தாலும் ஒரு நிமிஷம் கேக்குறேன்.
தயவு செஞ்சு ட்ரஸ்ட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
மறுபடியும் அதுதானே அதுதானே அவங்களும் கேக்குறாங்க. ட்ரஸ்ட்னா என்ன தெளிவுரை கேக்குறாங்க. அது அனைவரும் ரெண்டு பேரும் மேல கேட்டாங்க.
உங்களுக்கு தெரியலையா? அனைவரும் யாரு சார் அது?
அந்த அம்மா பானுமா கேட்டாங்க, அவங்க கேட்டாங்க. சாருக்கு அவரு கேட்டாரு, தலைவர் என்ன சொன்னாரு, இன்னும் கருத்து மட்டும் கேட்டார். தலைவர் சொன்ன கருத்து சொல்ல முடியும். அதுதான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ட்ரஸ்ட் என்னன்னே முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா, அதுதான் அதுதான்.
ராஜன் சார், ஒண்ணே ஒண்ணு. நீங்க ஆலோசனை குழுவிலிருந்து உங்களோட கருத்து சொல்லுங்கன்னு எங்க ட்ரஸ்ட் பத்தி என்னன்னு தெரியும்.
அதுதான் பிரச்சனை. மெயின் டெஃபினிஷன் அதுதான் பிரச்சனை. நம்ம கேஸ் ஃபைல் பண்ண அதுதான் விஷயம். உங்க வாயா ட்ரஸ்ட்னா என்னன்னு இன்புட் சொல்லுங்க.
அதெல்லாம் வழிமுறை இருக்கும். அதுதான் விளக்கம் கொடுக்கணும்.
அடுத்தது யாராவது பேச போறீங்களா? வாங்க.
தலைவர் சொன்னார், ட்ரஸ்ட்னா என்னன்னு சொன்னார்.
ஹலோ. அதாவது உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்துறது தான் நம்மளுடைய வேலை. அதை தெளிவுபடுத்தணும். அதாவது சங்கம்னு ஒன்று இருக்கு, அந்த சங்கத்துக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்ன்றது நீங்கள் எழுத்து மூலியமாவோ இல்லைன்னா வந்து இப்பொழுதே விளக்கமாக கொடுத்துட்டா அதை அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது.
அடுத்தது வாங்க, அடுத்து யார் பேசுவோம்?
வணக்கம் எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு இன்டென்ஷன் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்டென்ஷன் என்ன இன்டென்ஷன் நம்ம எல்லாம் சொல்லுவோம். சொல்லிட்டு அந்த இன்டென்ஷன் தான் நம்ம ட்ரஸ்ட் மென்ஷன்.
கொஞ்சம் மைக்
டாக்குமெண்டேஷன் ஃபீல்டில் தான் இருக்கேன். ஃபஸ்ட் இன்டென்ஷன் என்ன? நான் லிஸ்ட் ஆஃப் பாயிண்ட்ஸ் எழுதி வச்சிருக்கேன். லிஸ்ட் ஆஃப் பாயிண்ட்ஸ் எழுதி வச்சிருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் மேலே சொல்லுங்க.
கேக்குது?
இல்லை, இன்னும் கொஞ்சம் மேலே சொல்லுங்க. அந்த ஆணை தருங்க.
Hello.
Sound.
Hello hello. List of points எழுதி வச்சிருக்கேன். அதை மட்டும் கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். Since I mean the same field, intentions என்ன இருக்கு, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு இன்டென்ஷன்ஸ் ஒவ்வொன்றா லிஸ்ட் அவுட் பண்ணி அந்த இன்டென்ஷன்ஸை பேஸ் அப்பான் நம்ம ட்ரஸ்ட் டீட்ல மென்ஷன் பண்ணலாம். அப்புறம் ட்ரஸ்ட் டீட் எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன். If you want to register a trust deed, if the association have some property, அது வந்து சேல் டீட் கன்சிடரேஷனாக 7 + 2 அப்படி எடுத்துப்பாங்க ஃபீஸை. இப்போ ப்ராப்பர்ட்டி இல்லைன்னா அது ஸ்டாம்ப் 1000 வரும். அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 1% ஆஃப் கார்பஸ் ஃபண்ட், எவ்வளோ அக்கௌண்ட் இருக்கோ அதில் 1% அந்த மாதிரி வரும். இது வந்து ஃபீஸ் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன். அப்புறம் ஆத்தர் ஆஃப் the trustees யார், அப்புறம் ட்ரஸ்டீஸ் யார், அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது எந்த எஸ்ஆர்ஓவில் வரும்னா முத்தியால்பேட் வரும். நார்த் ஜாயிண்ட் ஒன்ல வந்துடும். நம்ம ட்ரஸ்ட் டீட் ஆஃப்டர் டிஸ்கஷன் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் நம்ம எடுத்து போய் ரிஜிஸ்ட்ரார்ட்ட பேசுவோம். பேசிட்டு.